வாங்கிட்டு வந்த வாழைப்பழ தோலுங்க நல்லா நம்ம மசிச்சுக்கலாம். இதை வேஸ்ட்டு பழத்தை வாங்கிட்டு வந்திருக்காங்க. நல்லா பழுத்த பழமாக இருக்குது பாருங்கள். வேஸ்ட்டு பழம் நல்லா மசிஞ்சிக்கலாம் பாருங்கள். மசிச்சாச்சு, நல்லா மசிச்சுப்பா. இதில் நான் நாட்டு சர்க்கரையை போட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம நாட்டு சர்க்கரை தாங்க போடணும். இதை போட்டு இதோட நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ அளவு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம நாட்டு சர்க்கரை தான் எடுத்துக்கணும். மிக்ஸ் பண்ணியாச்சு. நல் இதை ஒரு டைட்டான டப்பாவாக மூடியை வச்சு மூடிட்டு நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குளி டப்பாவில் போட்டு இந்த மாதிரி தெரிகிற மாதிரி வச்சு நம்ம குலுக்கலாங்க. ஸோ அதனால் இதில் நல்லா நம்ம ஐநூறு வாழைப்பழ கரைசல்னால் ஐநூறு நாட்டு சர்க்கரையை நம்ம போட்டுறோங்க. போட்டு நல்லா மூடி டைட்டாக மூடி வச்சுட்டு குலுக்கணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி குலுக்கி விடணும். ஒரு கிலோவுக்கு நம்ம இந்த மாதிரி ஒன்றரை கிலோ இல்லை ரெண்டு கிலோ டப்பாவில் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி தெரிகிற மாதிரி வச்சுக்கிட்டால் நமக்கு நல்லா இருக்குங்க. இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிறதை கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். வாழைப்பழ கரைசல் பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக செஞ்சிடலாம் ஆனது. இது நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு இது ரொம்ப சிறந்ததுங்க. அதனால் இந்த கரைசலை செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா இருபத்தி ஒரு நாளில் நொதிச்சிரோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மூணு மாதம் தாராளமாக இந்த வாழைப்பழ கரைசலை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் அதிகமாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா செடிங்களுக்கு நல்ல காய் காய்க்கும், பூ பூக்குங்க. இது அடி இதை வடிகட்டி நீங்கள் மேல் உரத்துக்கு கொடுத்துட்டு அடி உரத்துக்கு வந்து இதை நீங்கள் ஒன்றுக்கு பத்து மடங்கு தண்ணியை ஊற்றி கலந்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. இந்த செடிங்களுக்கு இது பெஸ்ட்டு சொல்யூஷனுங்க. லிக்விட் அதாவது கரைசலுங்க. இது ரொம்ப முக்கியமான கரைசல். வீட்டில் எளிமையாக செய்யக்கூடியது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி கொடுத்தீங்கன்னா இது நல்ல ரிசல்ட் இது கிடைக்கிதுங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்து சொல்லுங்கங்க. ரொம்ப அருமையானதுங்க. நாட்டு சர்க்கரை தாங்க யூஸ் பண்ணணும். வெள்ளை வெள்ளை சர்க்கரையோ இல்லை வெல்லமோ யூஸ் பண்ணக்கூடாது. நாட்டு சர்க்கரை தாங்க பெஸ்ட்.
இப்போது தண்ணி கொஞ்சம் எடுத்துட்டேங்க. இதில் வந்து நான் சமைச்ச பீட்ரூட் தோலை வந்து இதில் போடுறேங்க. ஒரு ரெண்டு நாள் நல்லா ஊறட்டுங்க. இப்போ ரெண்டு க ஒரு கைப்பிடி அளவு எனக்கு கிடச்சிருக்கு, அதை போட்டிருக்கேன். இப்போ டப்பாவில் மூடிடுவோங்க. ஒரு நிழலான இடத்துல
இதை நம்ம வச்சிட போகிறோங்க.
நிழலான இடத்த வச்சிடலாம்.
ரெண்டு நாள் இது ஊறிடுச்சுங்க. ஊறின பிறகு நம்ம ஒரு கப்பு இதை எடுத்துக்கிறோம். ஊறினதை அதில் பத்து மடங்கு தண்ணியை கலந்து நம்ம செடிங்களுக்கு ஊற்ற போகிறோம்.
நல்லா கலக்கிக்கோங்க.
என்னுடைய பாவக்காய் செடிக்கு ஊற்றுறேன். இதில் பாருங்கள், பாவக்காயெல்லாம் பாருங்கள் அடுத்தடுத்து வந்துக்கிட்டு இருக்குங்க. நான் ஏற்கனவே அறுவடை பண்ணிட்டேன். மாற்றி மாற்றி வீட்டில் இருக்கிற உர தண்ணியே நமக்கு போதுமான. காண வாழைக்கீரைனா என்னுடைய கத்திரிக்காய் செடிக்கு ஊற்றுறாங்க. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் வளர்ந்துருக்கு பாருங்கள் கத்திரிக்காய். கரைசல் பண்ணுறப்போ நம்ம வந்து இதை நல்லா வடிகட்டி டைலூட் பண்ணி தாங்க கொடுக்கணும். அதுதான் முக்கியமானதுங்க. பீட்ரூட் கரைசல் பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா மெக்னீஷியம் இருக்குது, கால்சியம் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, ஜிங்க் இருக்குது. நம்ம மனுஷனுக்கு என்னென்ன நமக்கு தேவைப்படுதோ அந்த மாதிரி செடிங்களுக்கும் தேவைப்படுங்க. இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சே தான் நம்ம பண்ணுறோம். என்னுடைய சேனலில் பார்த்திங்கன்னா வெளியே வாங்காமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சே எல்லாமே நான் பண்ணியிருக்கேங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எளிமையான கரைசலுங்க இது. நம்ம ஈஸியாக செஞ்சு செடிங்களுக்கு நல்லா கொடுக்கலாங்க. Thank you.